அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். ராமா ஸ்ரீ ராமானுஜர் அவர்களின் வரலாற்றின் தொடர்ச்சியை காணலாம். விடிந்த பிறகு பயணத்தை தொடரலாம் என்று அங்கிருந்த மரத்தின் அடியில் தங்கியவர்கள் தங்கினார்கள். அப்போது அங்கிருந்த வேடனின் மனைவி குடிக்க தண்ணீர் வேண்டும் என்றார். அதற்கு வேடன், இந்த நேரத்தில் தண்ணீருக்கு எங்கே செல்வது? பொழுது விடிந்ததும் தண்ணீர் கிடைக்கும், சற்று நேரம் பொறுத்துக்கொள் என்றார். வேடவ தம்பதிகளின் இந்த உரையாடலை கேட்டார் ராமானுஜர். அவர்களின் நிலையை கண்டு பெரிதும் கலங்கினார். காட்டில் தனியே நின்ற தனக்கு உபகாரம் செய்த இவர்களுக்கு தண்ணீர் கூட தர முடியவில்லையே என்று மனம் வருந்தினார். இரவு முடிந்து பொழுது புலர்ந்தது. மூன்று பேரும் தங்கள் நட நடைப்பயணத்தை தொடர்ந்தனர். சற்று தூரம் வரை அவர்கள் நடந்திருப்பார்கள். அங்கே கிணறு ஒன்றை கண்டனர். வேடவ தம்பதியர் ராமானுஜருக்கு அந்த கிணத்தை காட்டி தங்கள் தாகத்தை போக்க தண்ணீர் எடுத்து தருமாறு கூறினர். உடனே ராமானுஜர் அந்த கிணற்றுக்குள் இறங்கினார். தன் கைகளால் தண்ணீர் அள்ளி மேலே மேலே இருந்த தம்பதியருக்கு மூன்று முறை வழங்கினார். பின்னர் கிணற்றுக்கு வெளியில் வந்து பார்த்தார். வேடவ தம்பதிகளை காணவில்லை. சுற்றும் முற்றும் அவர்களை தேடி பார்த்தார். எங்கும் அவர்கள் இல்லை. எங்கு பார்த்தாலும் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அங்கும் இங்கும் நடமாடும் பக்தர்களின் பெருங்கூட்டம் என்று அந்த நகரம் செயல்பட்டு கொண்டிருந்தது. உடனே அங்கு நடமாடிய சிலரிடம் ராமானுஜர் சென்று இது எந்த ஊர் என்று கேட்டார். உடனே அங்குள்ளவர்கள், கோடிக்கணக்கான புண்ணியம் செய்து சிறந்து விளங்கும் இந்த ஊரை உனக்கு தெரியவில்லையா? இந்த கிணறுதான் சால சாலக்கிணறு, இந்த ஊர் காஞ்சிபுரம் என்றனர். இதனை கேட்டதும் ராமானுஜர் ஆச்சரியம் அடைந்தார். தனக்கு வழித்துணையாக வந்த ஒரே இரவில் காஞ்சிபுரத்திற்கு அழைத்து வந்து அருள் காட்சி தந்தவர்கள் வேடவரும் அவன் மனைவியும் அல்ல, அவர்கள் பெருமாளும் பிராட்டியுமே என்று உணர்ந்து நெஞ்சம் மகிழ்ந்தார். அத்தியூர் அருளாள பெருமானின் அருளை எண்ணி அவர் திருவடியை வணங்கினார். அன்றிலிருந்து நாள்தோறும் சாலை கிணற்றில் இருந்து பெருமாளின் திருவாபரணத்திற்கு தீர்த்தங்களை கொண்டு செல்லும் திருப்பணியை முறையாக செய்து வந்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.